அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன். அப்படிங்க ஒரு அழகான செம்மண் பூமி நம்மளுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அழகான செம்மண் பூமி ஒன்று வந்துருக்குதுங்க. இது ஏரியாவை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க செம்மண் பூமி. PAP வாய்க்காலோடு வந்துக்குதுங்க. இந்த செம்மண் பூமி இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை செஞ்சேரி மலை ரோட்டில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. இந்த PAP தண்ணி ஆறு மாதத்துக்கு இந்த வாய்க்கால் வந்து விடாமல் போகுங்க. வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு போகும், பாதி நாள் தான் போகாது. அதனால் வந்து போர் கொட்டினாலும் பக்கத்தில் வர சப் மோட்ரு போட்டுக்கிற அப்படிங்க. அந்த சப் மோட்ரு முந்நூறு அடியிலே தீராமல் ஓடுதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இது மாதிரி அழகான இடத்துல ஒரு பூமி வேணும், தண்ணி போகிற இடத்துல பூமி வேணும் நிறையா பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இந்த பூமி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது செஞ்சேரி மலை ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. அந்த வண்டி நிற்கிறதா செஞ்சேரி மலை ரோடுங்க. வண்டி போயிட்டு இருக்கிறது, வண்டி போகுதுங்க, வண்டி நிற்கிது பாருங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி தான் வரும். நூற்றம்பது அடிக்குமே இருபது அடி தடமுங்க. மெட்ரல் போட்டுக்கிறாங்க, உனி தார் ஊட்டி ஊற்றிடுவாங்க. அந்த மெட்ரல் ரோட்டு பார்த்தீங்கன்னா இந்த செம்மண் பூமி இரநூறு அடி வருங்க. ரோடு பீஸ் ரோடு பீஸு இரநூறு அடி வரும். பக்கத்தில் மில்லுகள்லாம் இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது, ஒர்க் ஷாப் போடுறதுக்கு உங்களுக்கு எல்லா பிஸ்னஸுக்கும் இந்த பூமி ஆகும். சூப்பரான பூமி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சென்டு முப்பது லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. நேரில் உட்காந்து பாட்டி கூட குறைச்சி பேசலாமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ரோட்டுக்கு பஸ் ரூட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க. பஸ் ஸ்டாப்பு அதானுங்க, அங்கே வேன் நிற்கிறதா பஸ் ஸ்டாப்பு. ரொம்ப பிஸியான ரோடுங்க. இந்த ரோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அதை பார்த்துட்டு இது பூமி ரொம்ப ரேட்டு கம்மி. அது தண்ணி போகிற வாய்க்கால் ஓரத்தில் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கோயம்புத்தூர்காருக்கு அருமையான இடம், சூப்பரான இடம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க, முப்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வரும். இந்த ரோடு வந்து மெட்டல் ரோடு இரநூறு அடி வரும்.
பாருங்கள், பக்கத்தில் பூரா வீடுங்க, பூராமே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணி நிறைய பேர் இருக்கிறாங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி தேடினாலுமே பூமி எங்கேயுமே கிடைக்காதுங்க. இதை மட்டும் மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இது மாதிரி சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, தண்ணி வர வாய்க்கால் ஓரத்தில் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த பூமி வந்து பாருங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குது, ஃபுல்லாக தோப்பு. இது வந்து உங்களுக்கு வீடு கட்டி பழங்கள் செடிகள் நட்டி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடமுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவும், ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே, மிஸ் பண்ணிடாதீங்க.